நிறைய ஆன்மாக்கள் இங்க ஏக்கத்துல இறப்பாங்க சார். இந்த இடம் வந்து பாத்தீங்கன்னா கோவில் மாதிரி நான் சொல்லுங்க, ரொம்ப சிரமப்பட்டோம் இந்த இடத்த நாங்க டெவலப் பண்ணோம். நிறைய நபர்கள் வந்து வாழ்க்கை அந்த இறந்து போயிட்டா என்னை யாராவது ஒரு மாலை போடுவாங்களா, எனக்கு யாராவது ஒரு பக்கத்துல உட்காந்து அழமாட்டாங்களா அப்படின்னு எத்தனை பேர் ரோட்ல இருக்கவங்க ஏங்குவாங்க சார். எங்க டீம் நிறைய அதை ஃபேஸ் பண்ணியிருக்காங்க, ஒவ்வொரு ஸ்டோரியும் ஃபேஸ் பண்ணியிருக்காங்க. அதனாலதான் டீம் எங்களோட இன்னும் ப்ரொடக்டிவா நிறைய வந்துகிட்டு இருக்காங்க. அவங்க அதை செய்யறப்ப, அந்த சேவை செய்யறப்ப அவங்க ஹாப்பியா ஃபீல் பண்றாங்க. இது எங்களோட தாட் என்னன்னா, அவங்க நல்லா இருக்கணும், அவங்க அவங்க தாத்தா பாட்டி நல்லா பாத்துக்கோ பாத்துக்குவாங்க, ஃபேமிலி நல்லா பாத்துக்குவாங்க, இந்த volunteers. So generally society will become ஒரு ரோல் மாடலா எல்லாத்துக்கும் வரும். ஸோ நம்ம சர்வீஸ் செய்யறதை தாண்டி எல்லாத்தையும் செய்யற அளவுக்கு ஒரு ஊக்கத்தையும் தாக்கத்தையும் நம்ம கொடுக்கணுங்கிறது எங்களோட நோக்கமும் கூட சார். அதையும் தொடர்ந்து நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அந்த மாதிரி ஆன்மாக்கள் எங்க ஏக்கத்துல இறப்பாங்க சார். ரோட்ல இருக்கப்ப வந்து ஐயோ சாமியை யாராவது காப்பாத்துவாங்களான்னு சொல்றவங்க ஒரு பக்கம் இருப்பாங்க சார். சிலர் மாஃபியாவோ, சிலர் ட்ரக் அடிக்டடோ, சில பீப்புள் இருக்காங்க சார். அப்சல்யூட்லி தேர்ட்டி பர்சன்டேஜ் இருக்காங்க சார். பட் ஆனா நம்மளோட தாட் ப்ராசஸ் எல்லாருமே பிச்சைக்காரன் தான் சொல்லி ஃபிக்ஸ் பண்ணிடுறோம். So the remaining seventy five seventy percentage of people the affected sir. So அவங்களுக்கு நம்ம கொடுக்கணும். அந்த ஆன்மா இங்க சொல்லிட்டே சாவாங்க சார், நல்ல முறையா நான் சாக போறேன், நீங்க எல்லாம் நல்லா இருக்கணும் அப்படின்னு வாழ்த்துவாங்க சார். ஸோ அதெல்லாம் பாக்குறப்ப அந்த ஆன்மாக்களோட ஏக்கத்தையும் பூர்த்தி பண்றது it's our duty sir. So இறந்து கண்ணுக்கு முன்னாடி இருக்க எத்தனையோ ஆன்மாக்கள் இருக்காங்க, நிறைய பேர் இருக்கு. அவங்களுக்கே இந்த சமூகம் செய்ய தயங்குறப்ப கண்ணுக்கு தெரியாத ஆன்மா, இறந்து போன ஆன்மாக்கு எத்தனை பேர் நம்ம யோசிப்போம் நம்ம தெரியலைங்க சார். அதை எல்லாத்தையும் நம்ம செய்யணும். இது ஒரு பாக்கியமா, இது ஒரு கடவுள் கொடுத்த வாய்ப்பா நம்ம பார்க்கணுங்கிறது எங்களோட நோக்கமா சார்.